ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒரு 4 to 5 மந்த்தில் அறுவடை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சின்ன சின்னதாக சைடில் இருக்கிற கிழங்குல மட்டும் ஒரு அந்த மழைக்கு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன் நான். அதை மட்டும் கட் பண்ணி எடுத்தாங்கன்னுட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மெயின் இதுவே ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. அதில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அதில் ஒரே ஒரு ரொம்ப ஷாக்கிங்காக போயிடுச்சு. இவ்வளோ பெரிய மரவள்ளி கிழங்கு நான் பார்த்ததே கிடையாது. நான் சின்ன வயசுலேருந்து இதை சாப்பிட்டுட்ருக்குறேன். நான் இவ்வளோ பெருசு நான் பார்த்ததே இல்லை. அந்த வருஷம் மட்டும்தான் அவ்வளோ ஷாக்கிங்காக போச்சு எனக்கு. ஆனால் நேற்று வீடியோ எடுக்க முடியலைங்க, தூறல் போட்டுகிட்டே இருந்தது. அதனால் வீடியோ போட முடியல, வீடியோ எடுக்க முடியல அங்கே வயலில். இல்லைன்னா நேற்று எடுக்கும்போதே வீடியோ எடுத்திருப்பேன். அவ்வளோ ரொம்ப இதுவாக போயிடுச்சுங்க எனக்கு. நம்ம வயலில் இவ்வளோ பெருசா அப்படின்ட்டு ஒரு இதில் தான் பார்த்துருக்கேன் நான். ஒரு அதிசயம்னு சொல்லிட்டு டிவிலெல்லாம் போடுவாங்க இல்லையா, அதுதான் பார்த்துருக்கேன் நான். நம்ம வயலில் ஒரே ஒரு கிழங்கு கிட்டத்தட்ட 5 kg கிட்டே இருக்குது. இவ்வளோ பெருசு நம்ம வயலில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கிங்காக போயிடுச்சு எனக்கு. இதை வந்து அதை கட் பண்ணி வேக வச்சு சாப்பிட்றது கூட மனசு இல்லைங்க எனக்கு. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ஒரு குழந்த மாதிரி இருக்குது. கையில் தூக்கி வச்சுட்டு அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அவ்வளோ இப்போ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை எல்லோரும் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு, பார்த்துட்டே இருக்கலாம் போல் அப்படின்னு தோணுது. அடுத்தது நம்மளுடைய தோட்டத்து பார்த்திங்கன்னா ரோஸு, பன்னீர் ரோஸ் தான் மொட்டு வச்சுருக்கு. அதாவது நேற்றுக்கு பன்னீர் ரோஸ் வந்து அந்த பழைய செடி வந்து பூக்கவே இல்லை, அப்படியே நிற்கிது. அதனால் புதுசு ஒன்று வாங்கியிருந்தேன். அதில் தான் மொட்டு வச்சு இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. வேறு எந்த ரோஸ் மற்ற எல்லா கலரும் பிடிக்கும், ஆனால் இது ரொம்ப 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 பிடிக்குமா. அதனால தான் எனக்கு வந்து இதை வந்து வளர்க்கணும், வளர்த்தே தீரணும். நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடியிலேருந்து வந்த பூவை தலையில் வச்சே ஆகணுன்ற ஒரு ஆசை எனக்கு. கரெக்டாக தான் கடையில் வாங்கி வச்சாலும் நம்ம தோட்டத்து தோட்டத்து தானே அப்படின்ட்டு. ஆனால் இது வந்து துவார்ஃப் வெரைட்டி தான், அதாவது கட்டிங்ஸ் தான் இது. ஆனால் இது வந்து நாட்டு பன்னீரா இந்த அராபிக் பன்னீரான்னு தெரியல. ஆனால் ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது. இது எப்போ தான் இதுதான் வந்து பழைய செடி இது. ஆனால் இது வரைக்கும் ஒரு பூ கூட நான் பார்த்ததே கிடையாது. இதில் வருமா வருமா வருமானு ஏங்கிக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா இது ரொம்ப நாளாக வச்சிட்ருக்கேன் இல்லைங்களா, அதனால் அதில் ஒரு பூ பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. வந்த பாடு இல்லை இதில்.
இது வந்து டபுள் டிலைட்டு தெரியும். இது வந்து சம்பங்கி பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. யாருக்காச்சும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக வந்துட்டுருக்கு இலைங்க. ஒரு 10 செடிக்கிட்ட இருக்குது கட்டிங்ஸ் போட்டது. இது வந்து ஆரஞ்சு, நல்லா ஃபேண்டா ஆரஞ்சு. இது இப்போ தான் ஒரு மொட்டு வைக்குது. ஆனால் பூ வந்து இது பெரிய பெரிய பூவாக பூக்குங்க. இது ஃபேண்டா ஆரஞ்சு. சாமந்தி மொட்டு வந்துட்டுருக்கு இப்போ தான். எல்லாத்துலேயுமே மொட்டு வைக்க ஆரம்பிக்குது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே வந்துட்டுருக்கு. ஆனால் இது வந்து ஒரு 3 மந்த்து செடிங்க இது சாமந்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மரவள்ளி கிழங்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். யாராச்சும் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? உங்கள் வயலில் இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள். Okay friends, bye.